இன்சொல் அமுது வழங்குபவர் எழுத்தாளர் ச தமிழ்ச்செல்வன் அவர்கள்.
இங்கு தீயர் புலையருக்கும் விடுதலை, பரவரோடு குறவருக்கும் மறவருக்கும் விடுதலை என்ற இந்த பாரதியின் வரி நாம் எல்லோரும் அறிந்த ஒன்றுதான். இந்த வரிகளை எல்லோரும் பேசுவதைப் போலதான் நானும் பல கூட்டங்களிலே பேசிக்கொண்டே இருந்திருக்கிறேன். ஒரு முறை விடுதலை போராட்ட வீரர் ஐயா நல்லகண்ணு அவர்கள் இந்த பாடலை பற்றி ஒரு கருத்து சொன்னார்கள். இந்த வரிசையை பாரதி ஏன் இப்படி அமைத்தான் என்று ஒரு கேள்வியை அவர் கேட்டார். இந்த பட்டியல் வந்து ஆங்கிலேயருடைய காலத்திலே இயற்றப்பட்ட குற்றப்பரம்பரை சட்டம் என்ற ஒரு சட்டத்திலே இந்த வரிசைப்படிதான் இவர்கள் பெயர்களெல்லாம் வருகின்றன என்று அவர் குறிப்பிட்டார். இது ஒரு மிகப்பெரிய ஒரு புதிய பார்வையாக இருந்தது. இந்த குற்றப்பரம்பரை என்றால் என்ன? ஆங்கிலேயர்கள் எந்த நாட்டையும் ஆள்வதற்கு அவர்கள் செய்கின்ற முதல் காரியம் என்னவென்று சொன்னால், எந்தெந்த பகுதி மக்களெல்லாம் அங்கு இருக்கிறார்கள், அவர்கள் என்ன மாதிரியான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று ஒரு கணக்கெடுப்பார்கள். சென்சஸ் என்று நாம் இப்போது குறிப்பிடக்கூடிய இந்த கணக்கெடுப்பை துவக்கியவர்கள் ஆங்கிலேயர்கள். அவர்கள் எதற்காக செய்தார்கள் என்று சொன்னால், எல்லா பகுதி மக்களை பற்றியும் அறிந்து கொண்டால்தான் அவர்களை ஆள முடியும் என்பதற்காக. அப்போது குற்றங்கள் செய்து ஆங்கிலேயருடைய சிறைகளிலே அடைக்கப்பட்டிருந்த மக்களில் யார் அதிகமான எண்ணிக்கையில் இருந்தார்களோ அவர்களையெல்லாம் குற்றப்பரம்பரை என்று அறிவித்தார்கள். அப்படி அறிவித்ததன் காரணமாக என்ன ஆயிற்று என்று சொன்னால், இந்த சாதியைச் சேர்ந்த மக்கள் எல்லாருமே குற்றவாளிகள் என்ற கருத்தை காலனி ஆதிக்கம் நம்முடைய இந்திய மக்களுடைய மூளைகளிலே ஏற்றிவிட்டது. நாம் ரொம்பவும் மனரீதியாக ஒரு ஒப்புதலை உருவாக்கிவிட்டோம். இது பல குழப்பங்களுக்கும் பல மோதல்களுக்கும் காரணமாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. இந்திய சாதிய கட்டமைப்பிலே உயர் சாதி என்று கருதப்படக்கூடியவர்கள் தங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய சாதிகளை சேர்ந்தவர்கள் எல்லாம் நல்லவர்கள் அல்ல, அவர்கள் நாகரிகம் குறைந்தவர்கள் என்று ஒரு கருத்து இருக்கிறது. இது பரவலாக இருக்கிறது. இது சரியா? எத்தனையோ பழமொழிகள், எத்தனையோ சொலவடைகள் சாதிகள் குறித்து இருக்கின்றன. இந்த சாதிக்காரரா இப்படிப்பட்ட குணத்தோடு இருப்பார், இவர் கருமையாக இருப்பார், ஏன்னா இவர் இந்த ஜாதி, இவர்கள் முரடனாக இருப்பார்கள், ஏன்னா இந்த ஜாதிக்காரர்கள் என்றெல்லாம் கூட பல பழமொழிகள். பழமொழிகள் எப்படி உருவாகின்றன என்றால், சமூகத்தில் இருக்கக்கூடிய நம்பிக்கைகள் சார்ந்து, புரிதல் சார்ந்துதான் அந்த பழமொழிகளும் சொலவடைகளையும் மக்கள் உருவாக்குகிறார்கள். இது சொல்லி சொல்லி ஊட்டப்பட்டதுதான். இதுல என்னன்னா, அது மோசமாக மட்டும் இல்லை, ஒரு பெருமிதத்தை ஊட்டி வளர்க்கின்ற தன்மையும் நம்முடைய சாதிகளுக்கு மத்தியில் இருக்கிறது. இது இரண்டுமே தவறு. எந்த ஒரு குறிப்பிட்ட பகுதி மக்களும் ஒரே குணத்தோடு இருக்கவே முடியாது. குணங்கள் பண்பாட்டால் உருவாகின்றன. நாம் வாழும் பிரதேசத்தால், நாம் சாப்பிடும் உணவால், நாம் பார்க்கின்ற தொழிலால், நாம் சந்திக்கின்ற நெருக்கடிகளால் தான் நம்முடைய குணாம்சங்கள் உருவாகின்றன. மிக கடுமையான ஒரு சூழலுக்கிடையில் வாழக்கூடிய மனிதனுடைய மனம் ஒன்று கடுமையாக மாறலாம், அல்லது ரொம்ப பலவீனமாக மாறலாம். சூழல் தான் நம்முடைய குணங்களை தீர்மானிக்கிறதே தவிர பிறப்பு நம்முடைய குணங்களை தீர்மானிப்பது அல்ல.
நாம் ஒவ்வொருவரும் நமக்குள் இருக்கக்கூடிய சாதி சார்ந்த குணம் சார்ந்த உணர்வுகளை நீக்குவதற்கு ஒரு மன விவாதத்தை நடத்த வேண்டும்.
இன்சொல் அமுது வழங்கியவர் எழுத்தாளர் ச.தமிழ்ச்செல்வன் அவர்கள்.